Welcome to Kamala fancy. இப்போ நம்ம ஃபார்மிங்கில் சூப்பரான ஆரம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்டோன் வச்ச மாதிரி மாடல். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மல்டி கலர் வச்ச ஆரம். இதில் ஆரமும் ஸ்டெட்டு மட்டும் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2400. இது பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். அதில் வந்து க்ரீனு அப்புறம் வந்து பிங்க் கலர் வந்து மல்டி கலர் வச்ச மாதிரி மாடல். இதோட ப்ரைஸ் வந்து 2400. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான அது ஸ்டெட் இல்லாமல் வருது இந்த மாடல். இது 2200. இதுவுமே 1 கிராம் ஃபார்மிங் கோல்டு தான். இது வந்து கொஞ்சம் லாங்காக நல்லாவே வந்து இந்த மாடல் வந்து லாங்காக இருக்கும். இதில் இடையில வந்து இந்த மாதிரி ரவுண்டு அப்புறம் பூ வச்ச மாதிரி இடையில இடையில வருது. ரொம்ப லாங்காக இருக்கும். நான் பின்னாடி வந்து செயின் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 2200. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட்டு அப்புறம் வந்து பிங்க்கு க்ரீன் இந்த மூணு கலருமே வச்ச மாதிரி ஒரு ஹாரம். இதுவுமே நல்லா லாங்கான மாடல். இதில் வந்து ஜிம்கா வந்துடுது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2800. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ரெண்டாவது ஸ்டோன் வச்ச மாதிரி மாடல். இந்த மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.